வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் வாலாஜா ஒன்றியம் சுமைதாங்கி ஊராட்சி தர்மராஜா கோவில் தெருவில் கடந்த புதன்கிழமை பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்தபோது வள்ளியம்மாள் ராமன் என்ற வயது முதிர்ந்த தம்பதியினர் தாங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு பட்டா வேண்டும் என மாண்புமிகு அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தனர். இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு தொடர்ந்து இன்று பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வயது முதிர்ந்த தம்பதியினர் கோரிக்கையை தீர்வு காணப்பட்டு வருவாய்த்துறையின் மூலம் உடனடியாக பட்டா தயார் செய்து நேரடியாக வீட்டிற்கு வருகை தந்து வள்ளியம்மாள் ராமன் அவர்களிடம் பட்டா ஆணையை வழங்கி நடவடிக்கை எடுத்தார்கள். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா, மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம், ஒன்றிய குழு தலைவர் சே. வெங்கட்ரமணன், வட்டாட்சியர் ஆனந்தன், கடப்பேரி ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் ஆகியோர் உடனிருந்தனர்.
எல்லாருக்கும் நன்றி. வீடு தேடி வந்தாங்க, பட்டா கொடுத்தாங்க.